வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா சுட சுட பணியாரம். அடடடடடா, மாப்பிள்ள Mass Mari சாப்பிட போகிறாப்புல. மகிழ்ச்சி உணவகத்துக்கு வந்திருக்கோம். இட்லி, தோசை, பணியாரம், ஆம்லேட்டு. குறிப்பு வயதான தாத்தா பாட்டிக்கு இலவச உணவு வழங்கக்கூடிய ஒரே கடை நம்ம கடை தான், மகிழ்ச்சி உணவகம்.
நாலு.
மாப்பிள்ளைக்கு தோசை இட்லியா?
மூணு வைங்க.
இல்லைடா மூணு இட்லி போதுமாடா?
இந்த தோசை தண்ணி.
ஓ, அப்புறம் ரெண்டு வைங்க போதும் அவனுக்கு.
பன்னீர் வேகுது.
பணியாரம் வேகுதாம்மா? ஆ, வேகட்டும் வேகட்டும்மா.
தோசை தோசை இருக்குல்ல,
சாப்பிட சாப்பிட நம்ம டேஸ்டா இருக்கும் நம்ம கடையில.
அப்படியா? Super super.
இளவட்டம் எல்லாம் சாப்பிடுங்க. இளவட்டம். ஆமாம், ஆறு இட்லி ரெண்டு ஆம்லேட் சாப்பிடுங்க.
இட்லியே நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு.
ரெண்டு ஆறு
அடாடாடாடா.
அந்த காலத்தில் இட்லி சுட்டு சாப்பாடு, இட்லி இல்லை யாரும்.
பூரா பருப்பு தான்.
அதாவது
கடலை மாவெல்லாம் சில இடத்துல ஊத்துறாங்க பாத்தீங்களா?
ஆமாம், நம்ம கடை பருப்பு தான் ஒன்லி.
ஆமா, பருப்பு தான். எதுவும் கலப்படமே கிடையாது.
துவரம் பருப்பு சாம்பார்.
இல்லை. அப்போ வந்து ஆட்டு உருளை சங்கடப்பட்ட ஆட்டை காட்டி
கலப்படத்துக்கு வேலையே இல்லை.
ஆமா.
இப்போ வந்து எல்லாம்.
மாப்பிள்ள, ஆ இது யார் பாஸ்?
ஏமாமா அப்பெல்லாம் இட்லி தோசையா தீபாவளி
ஆமாம், தீபாவளிக்கு எனக்கு எனக்கு
எனக்கானே? இது யாருக்கு? இந்த பிடிங்க.
தீபாவளி பொங்கலுக்கு எப்ப இட்லி தோசையாம்ல?
ஆ தீபாவளி பொங்கல் தான் இட்லி தோசை.
முந்தியெல்லாம் ஆமாம் தீபாவளி உங்களுக்கு இட்லி தோசை.
உரலில் ஆட்டுவாங்க, விறகு விறகு அடுப்புத்தேன்.
ஆ
இப்பனே
மிஷின்லாம் இல்லை.
அதனால தான் வந்து வருஷத்துக்கு மூணு தடவை நாலு தடவை சாப்பிடுவாங்க.
பஸ்ஸு வர பறக்குது அன்னைக்கு, பறக்குது பஸ்.
இப்போ டெய்லி இட்லி தோசை ஆம்லேட்டு புரோட்டா.
இந்த லைன்ல அன்னைக்கு என்னான்னு தெரியல, பறக்குது பஸ்ஸு. பூரா பஸ்ஸு தான் அன்னைக்கு.
இட்லி சூப்பரா இருக்கும்.
இட்லி சார் எப்படி இருக்கு? இட்லி
ஆ இட்லி வீட்டு வீட்டு இட்லி மாதிரி,
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
வீட்டு சாம்பார், வீட்டு இட்லி, வீட்டு
அவ்வளோ பணியாரம் வேணுமாடா?
பஞ்சா இருக்கு. நான் சாப்பிட்டுக்கிறேன்மா.
பணியாரம் சுட சுட சுட்டுக்கிட்டு இருக்கு அம்மா.
எடுக்கட்டும்.
எடுக்கட்டுமா?
ம்
எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏய், இந்த அலாவுதீன் அற்புத விளக்குடா.
எது?
அலாவுதீன் அற்புத விளக்கு. இந்த வித்யா தண்ணி கப்பை.
ம்
அண்ணன் என்ன சாப்பிடாம உட்காந்துருக்காரு பார்சல் வாங்கிட்டு.
சா சாப்பிட்டல, சாப்பிட்டு தான்
யாரு சாப்பிட்டாங்கம்மா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு தான்
கவனிக்கலையா?
ஆ
வந்து மூணு இட்லி சாப்பிட்டேன்.
வேணும் பஸ்ஸு
பஸ் இருக்காது.
வாங்க.
ஆ அம்மா ரைட்டு. பணியாரத்தை பையன் பணியாரம் பண்றாங்க அம்மா. ஆ சூப்பருங்கம்மா. அடாடா அடாடா. நண்பர்களே, பணியாரத்தை பார்த்தீங்களா எப்படி களி கம கம கமன்னு வாடை வருது நண்பர்களே. பார்த்தாலே ஒரு ஐம்பது பணியாரம் சாப்பிடணும் போல தோணுது. ஓ
பணியாரெல்லாம் மெதுவாக தான் இருக்கும்.
ஆ நல்லா நான் சாப்பிட்டேம்மா, சூப்பராக இருந்துச்சுமா.
பூரா உளுந்துதான்.
ஆ ஆ ஆ ஆ எத்தனை மணி நேரம் மொத்தத்தில்?
நூறுரூவாய்க்கு அஞ்சு ரூபா வரையாது, தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு.
நூறுரூவாய்க்கு. ஆ தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குது ஒரு பணியாரம்.
ம்
பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபா தான் நண்பர்களே, வெறும் அஞ்சு ரூபா. இந்த பிறகு சுட்டிங்க என்னம்மா ஒரு மணி நேரத்தை கொடுக்க நான் நிம்மதியாக எடுத்து குடிக்கிறோமா?
சுட சுட போய்கிட்டே நான்.
சுட சுட போயிடும். ஆமாம் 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 ஆமாம். பணியாரம் டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. சுட்டோன்னு போயிடுது. பார்சலுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் கட்டி வச்சிருக்காப்புல வருங்க. பார்சலுக்கு நீட்டாக, அதாவது வர்றதுக்கு முன்னாடியே கட்டி வச்சிருக்காப்புல உலக அண்ணன். ஏய் மாப்பிள்ள, பணியாரம் சுட சுட வந்துருச்சுடா.
கூட கூட கூட
எந்திரிச்சாமா?
ஆமாம்
ஒன்று ரெண்டு கருவை விட்டுவோமா? இல்லை கருவை விட்டு
ஆ ஆமாம், ரெண்டு வடச்சட்டில் கறி விடுங்கம்மா அவனுக்கு.
அது ஒரு டேஸ்ட் என்னப்பா?
ஆமாம், ஏன்னா ஒரு சிலர் கறி சாப்பிடுவாங்க நல்லா.
இதே நல்லா இருக்கு.
ஏ சட்டி கீழே விட்டு வருங்கன்றேன் கழிவனை.
காலையிலேருந்து
அம்மா அம்மா சிரிக்கிறாங்க நண்பர்களே.
ஏழு டு பத்து வாடிக்கையாளர் தான்.
பாத்தீங்களா நண்பர்களே, மகிழ்ச்சி உணவகம் இட்லி தோசை பன்னீர் ஆம்லேட் முட்டை.
என்ன பாத்தியா மாமா, எங்க காலேஜ் பஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. எங்க மகிழ்ச்சி
காலேஜ் பஸ்லாம் எங்கிட்ட எங்கிட்ட போதுப்பா. இன்னைக்கு எங்கிட்ட விசேஷம் போலக்கப்பா, அதான்ப்பா போகுது.
சோறு போடுவாங்க, போட மாட்டாங்க. சோறு
ஃபுல்லாக பஸ் தான், ரோட்டு மேலே கடை இருக்கு நம்ம கடை. அம்மா ஏய் நல்லா ஆயிடுச்சா பணியாரம், சூப்பர் ஆயிடுச்சா. நல்லா இருக்கலே கருகுன பணியாரம் ரெண்டு பணியாரம் எடுக்குமா.
நல்லா இட்லி என்னாச்சு?
கொண்டா தட்டை கூட அங்கிட்டு வாடா, எந்திரா
பார்த்து நான் அஞ்சு இட்லி வரணுக்கா, பத்து இட்லி பதினஞ்சு
இங்கிட்டு வாடா,
இந்த எடுக்க போறேன்.
பணியாரம் மட்டும் வச்சுட்டு போயிட்டாப்புல.
இங்கிட்டு வந்து நில்றா.
ஆ வந்து
கரெக்டா இருக்குமா?
ஆ அப்படி தட்டை நீட்டுறா. எத்தனை மணி ஆனா?
ரெண்டு
அப்படியே ரெண்டு வாங்கி ரெண்டும் போடுறா. ஒரு மணியாவது நூறுரூவா, ரெண்டு இரநூறுவா தர்றேன். அப்படியே போடு, அப்படியே போடு.
அவ்வளோ அப்படியே தொண்டை வந்து
சரியான ஆம்பளை.
அப்படியே இரநூறுவா பரிசு. சூடாக வாயில போட்டால் இரநூறுவா,
ஆமாம், இரநூறுவா ஒரு மணியாத்துக்கு நூறுரூவா. என்னண்ணே
பணியாரத்துக்கு நூறுரூவா.
பணியாரமே நல்லா இட்லி மாதிரி இருக்கு.
என்னப்பா ஐடியா கொடுக்குறேன்.
அப்பா வாப்பா, உனக்காண்டி தானே அம்மா கருணை மணியாரத்தை எடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாம்.
அம்மா இட்லி வந்துருச்சாங்கம்மா, எடுங்க.
இந்த எடுக்க போறேன்.
ஆஹா, ஆவி பறக்குது நண்பர்களே இட்லி.
இந்த பணியாரத்தை எடுத்துட்டு.
இங்கே பாருங்க, ஆவி பறக்குதாப்பா இட்லி. ஏய் இன்னும் தேங்காய் சட்னி வச்சுக்கிறாடா. பணியாரத்தை ஊற்றி சாப்பிட்ற சூப்பராக இருக்கும்டா.
ஆ
தேங்காய் சட்னி பணியாரத்துக்கு இது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்குமா? இதை சாப்பிட்டது இல்லை அவங்க.
இங்கே ஒரு ஆவி பறக்கு இட்லி. அடாடாடாடாடா.
நல்லா தெரியும் பணியாரம்.
சே நண்பர்களே, இட்லி இன்னைக்கு உலக அளவில் எங்கள் அம்மா ஃபேமஸ்ஸு, பரமேஸ்வரி அம்மா.
நீங்கள் ஆட்டோ தமிழ்நாடு பூரா போக போகிறேன்.
பரமேஸ்வரி தான் அம்மா பேர்.
ஆ பரமேஸ்வரி.
அது வந்து வயதானவர்களுக்கு, கஷ்டப்படுற வயதானவர்களுக்கு ஃப்ரீ.
ஆமாம், ஏன்னா உங்களை ஏன் வீடியோ போடுறோம்னா இந்த மாதிரி இந்த நல்ல உள்ளது, இந்த நல்ல உள்ளத்துக்காண்டி நண்பர்களே மகிழ்ச்சி உணவகம் இட்லி தோசை பணியாரம் ஆம்லேட் முட்டை தோசை குறிப்பினோடு வயதான தாத்தா பாட்டிக்கு இலவச உணவு யாராவது கொடுக்க முடியுமா?
பொரிப்பு போடு அண்ணனுக்கு இலவசம்.
ஆ
யார் கொடுக்க முடியுமா?
ஆ
என்ன பருப்பு சாம்பார் எடுத்துக்கிட்டீங்க. ஆஹா,
சாம்பார்
அடாடாடா, இட்லி பாருங்க ஆத்தா. ஆஹா, சுட சுட இட்லி நண்பர்களே, ஆவி பறக்க பறக்க இட்லி.
இயற்கை இட்லி.
ஆமாம், துணி எடுத்தோன்னா அப்படி எப்படி தெரிய வருங்க, அப்படியே சூப்பரா வெள்ளி கொலுசு மாதிரி இருக்குது இட்லி. அடாடாடாடா. ஆ
இது அப்படியே சாப்பிட போகிறேன், அப்படியே சாப்பிட போகிறேன், அப்படியே அப்படியே சாப்பிட போகிறேன், அப்படியே அப்படியே.
என்ன சொல்றீங்க? இங்கே பத்தியா நண்பர்களே, அண்ணனோட தமாசு தான்.
அம்மா எடுக்க ஆரம்பிச்சாங்க பணியாரத்தை. டேய் மொத்தம் இந்த பணியாரம் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கான்.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஆமாம்.
பாய்.
வீட்டுக்கு எதுவும் பார்சல் வாங்குறியா?
ஆஹா, இது தோசை.
இன்னும் தோசை வேணுமா உனக்கு?
ஒரே தோசை மட்டும்.
பஸ் இன்னைக்கு ரோட்டில் பறக்குதப்பா. அம்மா அவனுக்கு தோசை போடுங்கம்மா.
இந்த போட்டு தரேன்.
வாடா போமுடா, நான் ரெண்டு பணியாரத்தை தின்றானே கேட்க மாட்டேன். நம்ம தோசை தின்ட்டு தான் போய் நட முடிக்கிறேன் நம்மளோட. பாருங்க ஆத்தா தோசை ஊத்துறாங்க பாருங்க, சூப்பர் தோசை. ஆஹா எப்படி நண்பர்களே, ஆண்டா ஸ்பெஷல் தோசை, மகிழ்ச்சி உணவு தோசை.
எப்படி இருந்து வருங்க தோசை.
வாங்க மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க, சந்தோஷமா போங்க.
இட்லி வச்சு சாம்பார் எடுத்து வச்சுட்டேன்.
இல்லைப்பா, கொண்டப்பா, தட்டை கொடு.
மூணு பட்டுனா
போதுமா? இன்னொரு தோசை ஊற்றவாடா?
என்னம்மா போதுமாம்மா, காலங்காத்தால காலங்காத்தால போதும்.
ஆ
மூணு சாம்பார் எடுத்துட்டீங்களா? மூணு சாம்பார்.
ஆ மூணு பட்டுனா
சாம்பார் இருந்தா பாருங்க.
அவ்வளோதான், மூடி வச்சாச்சு.
எடுத்தாச்சு.
பூரியெல்லாம் இல்லையாங்கம்மா? பூரியெல்லாம்
அதெல்லாம் இனிமே தான் கொண்டு வரணும்.
போடணுமா? ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ண முடியாது பாவம். ஆமாம் உண்மைதான்.
காலையிலேருந்து
தம்பி வேற ஒரு ஆள் தான் இருக்காப்புல, ரெண்டு பேரும் வச்சு இவ்வளோ.
எத்தனை மணிக்கு தெரியுமா இருக்கும்?
ஏழு மணிக்கு.
கடை எத்தனை மணிக்கு காலையில் ஸ்டார்டிங்கு?
காலைல ஏழு மணிக்கு எல்லாம் ரெடியாக இருக்கும்.
ஏழு மணிக்கு. ஏழு மணிக்கு opening. Okay okay, super super.
அன்னைக்கே நம்ம பார்த்துட்டு போனோம்லாமா,
ஆமாம் ஆமாம், அன்றைக்கே காலையில் இருந்துச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெளியே போனோம் அன்னைக்கு பார்த்துக்கிட்டே போனோம். அதனால இன்னைக்கு வந்தோம்.
அன்றைக்கி பா கடையை பார்த்துட்டு போனாங்கம்மா.
ம் ம்
அதனால் நீங்கள் இங்கே சாப்பிடும்போது தான் வந்தோம் காலையில் எழுந்திரிச்சு.
லொக்கேஷன் சொல்லுமாம்மா.
லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊமிச்சோல் டு கடச்சனந்தல் ரோட்டில் நடுவில் இருக்க நண்பர்களே. ஊமிச்சோல் டு கடச்சனந்தல் நடு ரோட்டில், நடு ரோட்லேயே மே ரோட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், கப்பல் வீடு கேட்காது. கப்பல் வீடு வீடு கப்பல் வீடு.
இந்தா டாக்டர் ஆர்வி கார்டன் பக்கத்தில், இந்தா குடியிருப்பு நலச்சங்கம் ஆர்வி கார்டன், இது பக்கத்துலேயே கடை நண்பர்களே, அலைய வேணாம்.
கப்பல் வீடு
ஆர்வி கார்டன் என்னண்ணே
வயதான தாத்தா பாட்டிகளுக்கு இலவசம்.
குறிப்பு.
குறிப்பிட்டு சொல்லிட்டேனே, தாத்தா பாட்டிக்கு இலவச உணவு வந்தால் போட்டுருக்கல.
ஆமா ஆமா, உங்களுக்கு ஃப்ரீ.
எனக்கு புரிய வேணாம் பாவம். ஐயோ அது தப்பு மாப்பிள்ள.
வயதானவங்களுக்கு
வயதான நீ தான்டா வயதான, கிளம்பிட்டு கிளட்டு போய.
வயதான ஏழை ஏழை இருக்கான்,
அம்மா வெந்துருச்சார பாருங்கம்மா.
இந்த
நடந்து வர்றாங்க,
ஆ வெந்துருச்சு. சும்மா எடுத்து வைங்க, வெந்ததே வேலை ஏமாடு தம்பியா.
காசு இல்லை அப்படின்னு சாப்பிட்டு போய்க்கிறலாம்.
டபுள் சைடு
அரபே கடை எடுத்து விடுங்க.
அரங்காடா.
இது வெங்காயம்
இது மட்டும்
மாப்பிள்ளை தோசை வாங்கி அடம் பிடிச்சி தோசை வாங்கிட்டேன் நம்மள. நல்ல தோசை ரோஸ்ட்டு
தேங்காய் சட்னி,
இல்லை
ஊற்றுங்க, அப்படியே தூக்கி ஊற்றி சட்டியோட ஊற்றி திம்பேன்.
சாம்பார் லைட்டா,
ஏய் கடலப்பருப்பு சாம்பார்ரா.
கடலப்பருப்பா?
ஆமாம், அது பாசி பருப்பு, பாசி பருப்பு துவரம் பருப்பு, பாசி பருப்பு துவரம் பருப்பு சாம்பார் எப்படி?
பாசி பருப்பு துவரம் பருப்பு.
அண்ணன் ஆம்லேட் போட்டு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா லொக்கேஷனே தேவையில்ல நம்மளே. டாக்டர் ஆர்வி கார்டன் குடியிருப்பு நல சங்கம் வாங்க, அப்படியே கடை பக்கத்துல சாப்பிட்டு போங்க. நல்லா என்னமாடா சாப்பிட்ற?
அவ்வளோ முடிய போகுது.
நல்லா இருக்கா தோசை?
ம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு தோசை? இந்த சிரிப்பு தானே மாசு மாறிட்ட, கெட்டவே சிரிப்பு தான். ரஜினி சார் மாதிரி கெட்டவே சார் மாசு மாதிரி.
ம்
ஆ என்ன என்ன வேணுமா?
போதும் மாமா,
போதும் அப்படி சொல்கிறாங்க. வாடா, என்னடா கூட்டம் இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆத்தாடி ஆத்தா வாரு.
முடிச்சு விட்ருவோம் மாமா.
ஓகே நண்பர்களே, ஒரு தரமான சாப்பாடு வழியை தான் பார்த்தீங்க. மாப்பிள்ளையோட மாப்பிள்ளை சாப்பிட்டு முடிச்சேன். மாப்பிள்ளை லொக்கேஷன் சொல்லிட்டு கடையை முடிச்சு விடுங்க. வீடியோ லொக்கேஷன் சொல்லுங்கள்.
மகிழ்ச்சி உணவகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊமத்தளத்துலேருந்து கடச்சனந்தலுக்கு போகிறதுக்கு நடுவுலேயே இருக்குது. டாக்டர் ஆர்வி கார்டன் குடியிருப்பு நலச்சங்கம் பக்கத்துலேயே இருந்தா இருக்கு.
பக்கத்துலேயே ரோட்டு மேலே, அப்படியே ரோட்டு மேலே கடை, ரோட்டு மேலே கடை நண்பர்களே.
இங்கிட்டு காமி.
வாங்க சாப்பிடுங்க, சந்தோஷமாக போங்க.
பாய்.